ஹலோ மக்களே, welcome to Thiyas Diary Vlogs. இன்றைக்கி நம்ம வீடியோவில் உடல் வலிமைக்கு சக்தி தரக்கூடிய ஒரு சூப் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். mutton soup எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது குக்கரில் மட்டன் நல்லா கழுவிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். அதோட சீரகம், மிளகு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சின்ன வெங்காயம், சீரகம் இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சோம்பு, சீரகம், மிளகு எல்லாம் என்ன பண்ணலாம், தட்டி கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நேராக கூட சேர்த்துக்கலாம். இதோட நம்ம பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம்.
சின்ன பசங்களுக்கு போட்டுட்டு சாப்பிடுவாங்க.
மிளகுலாம் இருந்தால் தரனால இது கொடுக்கல, அதனால் நீங்கள் தட்டி போட்டு சாப்பிட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பூண்டை தட்டி நம்ம சேர்த்துக்கலாம். இதோட நம்ம இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம், மட்டன் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். பாருங்கள், நான் ரொம்ப தண்ணி ஊற்றலை, மிதக்கிற அளவுக்கு தான் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ குக்கர் விசில் போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 5லேருந்து 7 விசில் விட்டோம் அப்படின்னா சூப் ரெடி ஆகிடும். இப்போ நம்ம இறக்குனதுக்கப்புறமேட்டுக்கு இப்போ இந்த டைமில் உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மிளகுத்தூளும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இது நீங்கள் கண்டிப்பாக சின்ன பசங்களுக்கு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க, வேணான்னு சொல்லவே மாட்டாங்க, காரமே இருக்காது. கண்டிப்பாக நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.